السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: அரசாட்சியை தனதாக்கி அதன் சாட்சியை நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வல்லவனுடைய சாந்தியும் சமாதானமும் அகில உலக கோமான் அண்ணல் பெருமான் ஆருயிர் எம்மான் ஆதியருள் பூமான் நபிகள் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி சய்யதினா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இந்த இடத்தில் முதலாவதாக நான் ஒன்றை எல்லோருக்கும் மத்தியில் பதிய கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது, இன்றைய இளைய சமுதாயம் தான் நாளை சமுதாயத்தின் முதுகெலும்பு. குறிப்பாக ஒரு சமுதாயத்தின் கட்டமைப்பு என்பது இளைஞர்களின் சமூகத்தை கொண்டுதான் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் சமீப காலமாக இளைஞர் சமூகம் என்பது இந்த சமுதாயத்தையே வழிமாற்றக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பெருந்தலைவர்களுக்கு பின்னாலும் அன்றைக்கு இளைஞர் படை மிகைத்து நின்றது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் எண்ணற்ற சஹாபாக்கள் இளைஞர்களாக நின்று நம் மார்க்கத்திற்காக வேண்டி தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இந்திய சுதந்திரத்திற்காக பெரும்பான்மையான இளைஞர்கள் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இளைஞர்களின் சதவீதம் என்பது 60ஐ தாண்டி இருப்பதாக பட்டியல் சொல்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவிற்கு வருகை தந்த அமெரிக்க அதிபர் இந்தியாவினுடைய இளைஞர்களை கண்டு, இந்திய இளைஞர்கள் கணினித்துறையில் செய்கின்ற சாதனைகளைக் கண்டு வியந்து அமெரிக்க பாராளுமன்றத்திற்கு சென்று, அமெரிக்க இளைஞர்களே, இந்திய இளைஞர்களை திரும்பி பாருங்கள் என்று உரையாற்றியது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே.
இப்படி ஒரு புறம் இளைஞர்களின் சாதனை இமயத்தை நோக்கி பயணப்பட்டாலும் கூட பெரும்பான்மையான இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தன் வாழ்க்கையே அழித்துக் கொள்ளும் அவல நிலை. 2020 நம் நாடு வல்லரசாகும் என்று நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இது மட்டுமா? என்னிடம் 100 இளைஞர்களை கொடுங்கள். எப்படி? என்னிடம் 100 இளைஞர்களை கொடுங்கள், இந்த இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். இளைஞர்களே, நாளை கியாமத்து நாளில் அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடிய முதல் கேள்வியே, உன் வாலிபத்தை, உன் இளமை பருவத்தை நீ எப்படி கழித்தாய் என்றுதான் கேட்கப் போகிறான். நம்முடைய இளமை பருவம் என்பது புனிதமான பருவம். ஆகவே இதை சமூகத்திற்காக வேண்டி, மற்றவர்களுக்காக வேண்டி, மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், மற்றவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும், மற்றவர்களின் தேவையை பரிபூர்ணப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் எந்த இளைஞன் வாழ்கிறானோ அவனுடைய இவ்வாழ்வும் மறுவாழ்வும் சிறப்பாக அமையும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.